அடிக்கிறாங்க ஆம கணக்கிடிச்சு கத்துவ ஐயோ ஐயோ காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு கத்துது அப்ப நாங்க எல்லாரும் எழுப்பி ஓடி வந்தோம் நாங்க இந்த பிள்ளை எல்லாரும் வந்து பார்த்தா எல்லாம் நிக்கிறோம் வைக்கல எங்களோட பேரன் ஒரு வெறுமையோட வெறுமறையோட வச்சிருந்தா அடிக்காது எங்களை கண்டுட்டும் அடிச்சு ஆமி ஒரு கண்ணாமி அவ்வளவு கொடுத்தேன் கையில ஒரு என்ன திருப்பி அடிச்சு உள்ளுக்கணும் கொடிய கத்த கத்தா அடிச்சு உள்ளுட்டு கொண்டு போனவையான ஒரு கொண்டிட்டு ஓ அந்த கொண்டிங் இருக்கும் அது உள்ள கொண்டு போனவையா ஒரு ஆளுக்கு சரியான அடி அவருக்கு என்ன தேடி பாருங்க விடிக்கிறது கிடையாது

வைக்கக்குள்ள எங்களை பேரனோரால தான் வெறுமையோட வச்சிருந்தவையா அடிச்சு அடிச்சு எங்களை கண்டுட்டும் அடிச்சு ஆமி வச்சிருந்தோம் அண்ணா உருவாக்களும் அவ்வளவு பார்த்து கொட்டேன் கையில எல்லாரும் போன்ற வச்சு வச்சிருந்தீங்க வந்து வச்சு வச்சிருந்தவைய அப்ப நாங்க வந்த கலவடுக்கு வந்தோன்னே அப்ப நாங்க சொன்னோம் நீங்க சொல்லி தானே வந்தவிய நீங்க சொல்லி தான் அவங்க வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி பொடிக்கான திருப்பி அடிச்சு கொண்டு பொடியை கர்த்த கத்தா அடிச்சு உள்ளு கொண்டு போன ஒரு கொட்டி இருக்கு ஓ அந்த ஒன்று இருக்கும் அதுக்கு உள்ள கொண்டு போனதுல இழுத்து கொண்டு போக அப்ப நாங்க போய் அழ நாங்க தான் அவில தள்ளி விருத்தி தான் போய் நாங்க பறிச்சு கொண்டு நாங்க பறிச்சு கொண்டு வெளியில விட ஒரு பேர் இருக்கும் திருப்பி அங்க திரட்டி கொண்டு போயினோம் அவரை நாங்க பின்னுக்கு ஆவி நடுவுல பொடியும் முன்னு திரத்தி அந்த சந்தி மட்டும் போய் திரும்பி வந்துட்டாங்க அதுல வரல எங்கட பொடியல் அதான் கண்டுட்டு பக்கத்து விட்டுப்பாரு சொந்தக்கார பிள்ளைகள் கண்டுட்டு தான் வந்து கேட்டது வாங்க ஒருக்க போய் மட்டும் திருப்பி அதில் வந்து கேட்டா அவங்க கிட்ட தான் சொல்லியிருக்காங்க இப்படி ரெண்டு பேத்துக்கு நாங்கள் அடிச்சோன்னாங்க ஒரு ஆளுக்கு சரியான அடி அவருக்கு என்ன நடந்தால தேடி பாருங்க விடுக்கிறது அப்போ அப்ப தான் வந்து எங்கிட்ட சொன்னாங்க இப்படி இப்படி பிரச்சனை நடந்திருக்கு நீங்க வாங்க மதுசா அந்த பொடியின்ற த மனசிக்கு மதுசா பேர் அவங்க கூட்டிக்கொண்டு வாங்க கேம்புக்கு போக மாட்டோம் கேம்புக்கு போய் வாங்க செய்கிறோம் நாங்க சாமான் ஏற்றி கொண்டு அந்த இதில் தெம்பியில் சாமா ஏற்றி கொண்டு வந்தாங்க அப்ப நாங்க கூப்பிட்டு நாங்க சேர வாங்க அப்படின்னா ஒரு ஒரு தான் வந்தவங்க வரப்ப இந்த ரெண்டு பேர் பின்னால வந்து சொன்னாங்க இப்படி அவருக்கு என்ன நடந்தது அவர் சொன்னாரு நாங்க பிடிச்சி இவர இந்த கொண்டு வரீங்களா இன்னொரு ஆள் தண்ணில குதிச்சது எங்களுக்கு தெரியாது